ஊழியத்தில் நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க, ஊழியத்தில் ரிட்டையர்மெண்ட் அப்படின்றத வந்து ஒருவேளை பார்க்குற அந்த மினிஸ்ட்ரிலேருந்து ரிட்டையர் ஆகலாம், ஆனால் நமக்கும் தேவனுக்கும் உள்ள ஐக்கியத்தில் ரிட்டையர்மெண்ட்டே கிடையாது. இப்போது தாவீது ராஜாவாக சாலமோனை அபிஷேகம் பண்ணிட்டார். ஓகே, ரைட், ஃபைன், சாலமோன் ராஜாவாயிட்டார். ஆனால் தாவீதுக்கும் தேவனுக்கும் உள்ளதான தொடர்புல எந்த விதமான ரிட்டையர்மெண்ட்டுமே கிடையாது. அது போயிட்டே தான் இருக்கும் கடைசி வரைக்கும். அந்த உண்மைத்தன்மை தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பல நேரங்களில் நான் ஒரு சிலர்கிட்ட பேசும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டு போயிருக்கிறேன். ஒரு பிரபலமான ஊழியரை ஒரு நாள் நான் ட்ரெயினில் சந்தித்தேன். ஊழியத்துக்கு போயிட்டு வரும்போது அவர் அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வராருன்னு ஒருத்தர் எனக்கு இருந்தவர், அந்த வழியாக போனவர் சொன்னார். உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு, அப்போது நான் ஊழியத்தில் வந்த புதிது, உடனே அவரை பார்க்க போகினேன். அவரை போய் பார்த்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணேன். நான் இப்போ ஊழியத்துக்கு வந்திருக்கிறேன், உங்களை பற்றி ரொம்ப கேள்விப்பட்டேன், உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம் சொல்லி பேசிகிட்டு இருந்தேன். 10 நிமிஷம் தான் பேசியிருப்பேன். அவருடைய பேச்சில் அந்த ஊழியத்தில் அவருக்கு இருக்கிறதான விரக்தி தெரிஞ்சிச்சு. அந்த ஊழியத்தினுடைய முடிவு அவருக்கு சந்தோஷமாக இல்லை. அவர் ரொம்ப ஒரு அசதியா இந்த ஊழியத்தை வந்து ஒரு கடமைக்காக, சர்வைவல்காக பண்ணுவதை போல எனக்கு தெரிஞ்சிச்சு. கேட்டா அந்த ஊழியத்தில் அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், கசப்பான அனுபவங்கள், அதையெல்லாம் பார்த்துட்ட பிறகு அவர் என்ன சொன்னாரு, இந்த ஊழியத்தில் ஏதோ ஓடுறோம் அப்படிங்கிற மாதிரி அவருக்குள்ள ஒரு தன்மை வந்துருச்சு. எனக்கு அது ஒரு பாடமாக அமைஞ்சிச்சு. அப்படி ஒரு நிலைமை ஊழியத்தில் வரும்போது தைரியமாக ஆண்டவர்கிட்ட சொல்லிடணும், ஆண்டவரே இந்த ஊழியத்தை விட்டு விலகி நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற பர்சனல் ரிலேஷன்ஷிப். ஏன் தெரியுமா? இந்த ஊழியத்தில் ஒரு கசப்பு வரும்போது, ஒரு அசதி வரும்போது அது உங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை பாதிக்கும். தேவன் மேலே கோபம் வரும், தேவன் மேலே வெறுப்பு வரும். அப்புறம் என்ன பண்ணோம், ஆண்டவர் என்ன நமக்கு செஞ்சாருன்னு கேட்க தோணும். இந்த ஊழியத்தில் இத்தனை வருஷம் அவர் செஞ்சதெல்லாம் அன்னைக்கு மறக்க தோணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு ஆண்டவர் சமூகத்தில் உட்காருக்கும் போது நீங்கள் கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க, இந்த உண்மைத்தன்மை எங்கே போயிருக்குது, எந்த அளவுக்கு தேவனை விட்டு தூரம் போயிருக்கிறோம், அந்த ஆதியில கொண்டிருந்த அன்பு நமக்கு இருக்குதா, ஊழியத்தில் இருந்த அந்த ஆரம்பத்தில் இருந்த அந்த ஓட்டம் வெறி நமக்குள்ள இருக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக உட்கார்ந்து ஒரு நாள் அலசி பாருங்க. அதுக்கு தான் பரிசுத்தவான்கள் எல்லாருமே என்ன செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, வருஷத்துல ஒரு 21 நாள் இல்லை 40 நாள் அவங்க தனிப்பட்ட ஜெபத்துக்கு ஒதுக்கிடுவாங்க. என்னன்னு கேட்டால் அந்த பர்சனல் ரிலேஷன்ஷிப் ரீசார்ஜ் பண்ணிப்பாங்க. அங்கே போய் தங்களை சுய பரிசோதனை பண்ணுவாங்க. இப்போ 52 வாரமும் ஓடுறோம். அதுவும் இப்போ ஒரு 6 மாதம் 5 மாதம் மீட்டிங் இல்லையா? இப்போ இந்த 6 மாதம் 5 மாதம் ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணி தான் நல்லா இருக்கும் நம்முடைய பர்சனல் ரிலேஷன்ஷிப் ஆண்டவரோட. அதை விட்டுட்டு நம்ம இந்த 6 மாதமும் வேஸ்ட் பண்ணியிருந்தோம்னா அடுத்து இப்போ சபைகள்லாம் ஓப்பன் ஆகி மீட்டிங்ஸ் எல்லாம் போகும்போது அப்படியே டேம் திறந்த தண்ணி மாதிரி ஓடும், எல்லாரும் அடிச்சு பிடிச்சி ஓடுவாங்க. அப்படி ஓடும்போது நம்மளை சுய பரிசோதனை பண்ணுவதற்கான நேரம் இருக்காது. சுய பரிசோதனை பண்ணாத விசுவாசியும் சுய பரிசோதனை பண்ணாத ஊழியக்காரனும் நிச்சயமாய் ஒரு நாள் விழுவார்கள். அடுத்தவருடைய ஆத்மா பரலோகத்துக்கு போகணுங்கிற வாஞ்சையை விட உங்க ஆத்மா பரலோகத்துக்கு போகணும், அதுதான் முக்கியம். அதான் பவுல் சொல்றாரு, நம்மை நாமே நிதானித்து அறிந்தோமானால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்து ஆராய்ந்து பாருங்க, தேவ சமூகத்தில் தேடுங்க, எதுல நம்ம அசதியா இருக்கிறோம், எதுல பலவீனப்பட்டிருக்கிறோம், எதுல இன்னும் கொஞ்சம் அசட்டுத்தன்மை வந்திருக்குது அப்படின்னு பாருங்க. ஒரு வருஷத்துல கொஞ்ச நாள் உங்க ஆத்மாக்குன்னு ஒதுக்குங்க, கொஞ்ச நாள் உங்க பர்சனல் ரிலேஷன்ஷிப்புக்குன்னு ஒதுக்குங்க. ஊழியம் முக்கியம், அதை விட நமக்கும் தேவனுக்கும் ரிலேஷன்ஷிப் தான் ரொம்ப முக்கியம். உட்காந்து யோசிச்சு பாருங்க, நீங்களும் தேவ சமூகத்தில் உட்காருங்க. ஆண்டவர் விரும்புறதாதான் மரண பரியந்தம் உண்மை உள்ளவனாயிரு. இந்த செய்தியை நான் உங்களுக்கு சொல்றதுக்கு கர்த்தர் கிருபை தந்திருக்கிறாரு. நாம ஒவ்வொரு நாளும் சுய பரிசோதனை பண்ணி பார்ப்போம். முடிவு நல்லபடியாக முடியணும், அதான் ரொம்ப முக்கியம். பைபிள் சொல்லுது, துன்மார்க்கருடைய முடிவை பாருன்னு ஆண்டவர் சொல்றார். எத்தனையோ ஊழியக்காரங்க பைபிளில் பார்த்தீங்கன்னா முடிவு நல்லா இல்லாமல் போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு வரக்கூடாது.